ஆடு மாடு கோழி வான்கோழி வாத்துன்னு வளர்க்கணுமா? இந்த பண்ணை தான் உங்களுக்கு சரியான பண்ணை. வணக்கம், கேடிகே ப்ராப்பர்ட்டிலேருந்து சரவணகுமார் சண்முகம். நம்ம திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் சரௌண்டிங்கில் திருமலாபுரத்தில் தான் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இங்கே பாருங்க, கூட்டு பண்ணையெல்லாம் வச்சு அருமையாக சுற்றி ஃபென்சிங் போட்டு பாதுகாப்பாக இருக்குது இந்த இடம். ஐம்பதுக்கு மேலே ஆடு, அஞ்சுக்கு மேலே மாடு, நூற்றி எண்பதுக்கு மேலே கோழி வாத்துன்னு நம்ம தோப்புல இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் ஆட்டுக்கு தனியாக செட்டு, மாட்டுக்கு தனியாக செட்டு, கோழிக்கு தனியாக செட்டுன்னு அனைத்தும் செட்டுலாம் அழகாக போட்டு வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒரு சின்ன வீடு, போரு, தண்ணி வசதியோட சூப்பராக அனைத்து அம்சங்களோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நம்ம தோட்டம் மொத்தம் ரெண்டரை ஏக்கர் லேண்டு, அழகாக எழுபது தென்னங்கன்று நட்டு வச்சுருக்காங்க, அதுவும் சொட்டு நீர் வசதியோட. இது மட்டும் இல்லைங்க, கொய்யா, மாமரம், கருவேப்பிலை மரம், வேப்ப மரம்னு அனைத்து மரமும் இங்கே இருக்குது. நீங்கள் பார்த்தா மொத்த செட்டப்பு வீடு, ஆடு, மாடு, கோழி, வான்கோழி, வாத்துன்னு மொத்த ஷெட்டோட அழகாக இந்த ப்ராப்பர்ட்டியை இந்த ஓனர் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. நம்ம தோட்டம் சம்பந்தமாக எந்த ஒரு தகவல் வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பர் கனெக்ட் பண்ணுங்க. கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரையும் எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வேணாலும் நம்ம K T K Property connect பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.